சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஹிஸ்புல்லாவுடன் விரைவில் போர் நிறுத்தம் இஸ்ரேல் தகவல். ஆபத்தான ரஷ்ய ஆயுதங்களின் சோதனை களமாகும் உக்ரைன், ஜெலன்ஸ்கி அச்சம். ரஷ்யாவின் நிழல் கப்பல் படைக்கு எதிராக பிரித்தானியா தடை. ஜேர்மனியில் பிரித்தானிய போர்க்கப்பலை பின்தொடர்ந்த ட்ரோன்கள். ஐரோப்பிய ஒன்றியம் மிரளும் வேகத்தில் ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தி. ஜேர்மனியில் பொது கட்டடங்களை பதுங்கு குழிகளாக மாற்ற அதிரடி திட்டம். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் எட்டப்படலாம் என அமெரிக்காவுக்கான இஸ்ரேல் தூதர் மைக் ஹெர்சாக் தெரிவித்துள்ளார். தூதர் மைக் ஹெர்சாக் இஸ்ரேலிய ராணுவ வானொலிக்கு அளித்த பேட்டியில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கு முன் இன்னும் சில பிரச்சினைகள் எஞ்சியுள்ளன. எந்த ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும் அரசாங்கத்தின் ஒப்புதல் தேவை. ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. இன்னும் சில நாட்களில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என நம்பிக்கை தெரிவித்தார். ஹிஸ்புல்லா ஒப்பந்த விதிகளை மீறினால் நடவடிக்கை எடுப்பதற்கான உரிமையை வழங்க வேண்டும் என இஸ்ரேல் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. எஞ்சியிருக்கும் பிரச்சினைகளில் இதுவும் ஒன்று. ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலிய படைகளை தெற்கு லெபனானில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என இந்த ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் புதிய ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் முன்வைத்த கோரிக்கையை லெபனான் ஏற்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்காக கடந்த வாரம் இரு தரப்புக்கும் இடையே அமெரிக்காவின் உயர்மட்ட தூதர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் ஒப்பந்தம் மீது நம்பிக்கை வந்துள்ளது. கடந்த வாரத்தில் மட்டும் 500 ட்ரோன்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளால் தாக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உக்ரைனை ரஷ்யாவின் ஆபத்தான ஆயுதங்களின் சோதனை களமாக புடின் மாற்றி வருகிறார் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமின்றி சாஹித் ட்ரோன்களின் தாக்குதல்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதனையும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவால் ஏவப்பட்ட 73 ட்ரோன்களில் 50 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முந்தைய வாரத்தில் மட்டும் ஈரானால் வடிவமைக்கப்பட்ட 460 ட்ரோன்கள் உக்ரைனின் வான்வெளியில் ரஷ்யாவால் ஏவப்பட்டது. இந்த நிலையில் கருத்து தெரிவித்துள்ள ஜெலன்ஸ்கி, உக்ரைன் ஆயுதங்களுக்கான சோதனை களமல்ல, உக்ரைன் ஒரு இறையாண்மை கொண்ட சுதந்திர நாடு. ஆனால் ரஷ்யா இன்னும் நம் மக்களை கொல்வதற்கும் அச்சத்தையும் பீதியையும் பரப்பி நம்மை பலவீனப்படுத்தும் முயற்சிகளை தொடர்கிறது என்றார். ரஷ்யாவின் ஷேடோ ஃபிளீட் என அழைக்கப்படும் நிழல் கப்பல் படைக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கம் புதிதாக 30 கப்பல்களுக்கு தடைகளை விதித்துள்ளது. இந்த கப்பல்கள் கடந்த ஆண்டு 4.3 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள எண்ணெய் மற்றும் எண்ணெய் சார்ந்த பொருட்களை சட்டவிரோதமாக கடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை பிரித்தானிய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிலான பாரிய தடைகளை உள்ளடக்குகிறது. இந்த கப்பல்களுடன் தொடர்புடைய 2 காப்பீட்டு நிறுவனங்களும் தடைகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு காரணமாக ரஷ்யாவுக்கு எதிரான மேற்கத்திய பொருளாதார தடைகள் அதிகரித்திருக்கும் நிலையில் ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதியை எளிதாக்க தயாராக இருக்கும் நூற்றுக்கணக்கான மர்மமான டேங்கர்களை ஷேடோ பிளீட் நிழல் கப்பல் படை என குறிப்பிடப்படுகிறது. 600க்கும் மேற்பட்ட கப்பல்கள் இந்த படையில் இருப்பதாக CNN அறிக்கை கூறுகிறது. இந்த கப்பல்களில் பலவற்றை யார் வைத்திருக்கிறார்கள் மற்றும் யார் இயக்குகிறார்கள் என்பது ஒரு புதிராகவே உள்ளது. இந்த கப்பல்கள் தடை விதிக்கப்பட்ட ஐரோப்பிய மற்றும் பிரித்தானிய எண்ணெய் சந்தைகளில் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் லாபத்தை தேடுகின்றன. G7 வெளியுறவு அமைச்சர்கள் சந்திப்பில் பேசும்போது வெளியுறவுத்துறை செயலாளர் டேவிட் லாமி இது ரஷ்யாவின் நிழல் கப்பல் நடவடிக்கைகளை குறைக்க பிரித்தானியா அடுத்த மிக பாரிய நடவடிக்கை என கூறினார். இந்த புதிய தடைகள் ரஷ்யாவின் எண்ணெய் வருவாயை வெகுவாக குறைத்து அதன் போர் முயற்சிகளை கட்டுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானிய ராயல் நேவியின் தலைமை போர்க்கப்பல் HMS queen எலிசபெத்தை ஜெர்மனியில் ஹாம்பர்க் துறைமுகம் அருகே ஒரு மர்ம ட்ரோன் பின்தொடர்ந்துள்ளது. இந்த ட்ரோன் சுமார் 1.5 மீட்டர் அளவுள்ளதாகவும் ஜெர்மனிய படைகள் HP 47 ஜாமர்கள் மூலம் அதனை தடுக்க முயன்றதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கு முன்பாக பிரித்தானியாவின் RAF Lakenheath, RAF Mildenhall மற்றும் RAF Feltwell ஆகிய விமான தளங்களில் மர்ம ட்ரோன்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அமெரிக்க விமானப்படை இதனை சாதாரண நிகழ்வாக விளக்கினாலும் ரஷ்யாவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் இடையிலான பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. Ukraine தற்போது அமெரிக்க மற்றும் பிரித்தானியாவின் நீண்ட தூர ஏவுகணைகளால் ரஷ்ய இலக்குகளை தாக்கியது. இதற்கு பதிலாக ரஷ்யா தனது புதிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை Ukraine இன் டினிப்ரோ நகரை நோக்கி தாக்கியது. பிரித்தானியாவின் ஆதரவின் மூலம் ரஷ்யா மீது மேற்கொள்ளப்படும் தாக்குதல்களில் இதுபோன்ற ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுவதாக ரஷ்ய தூதர் ஆண்ட்ரே கேலின் கூறியுள்ளார். அவர் இந்த தாக்குதல்களால் மிக பாரிய எதிர்வினைகள் உருவாகும், இது அணு ஆயுத நாடுகளுக்கு இடையிலான மோதலுக்கு வழிவகுக்கும் எனவும் எச்சரித்திருக்கிறார். ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தியின் அளவு மற்றும் வேகம் குறித்து ஜெர்மனி ஒரு அதிர்ச்சியூட்டும் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்யும் ஆயுதங்களை ரஷ்யா வெறும் 3 மாதங்களில் உருவாக்கி வருகிறது என ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் தெரிவித்துள்ளார். 1000 நாட்களை கடந்து நடந்து வரும் Ukraine போரின் போது ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin நாட்டின் பொருளாதாரத்தை முழுமையாக போர் பொருளாதாரமாக மாற்றி ஆயுத உற்பத்தியை அதிகரித்துள்ளதாகவும் இது உண்மையில் மேற்கு நாடுகளுக்கு தீராத சவாலாக உருவாகி வருவதாகவும் அவர் கூறினார். தற்போது ஜெர்மனியின் பாதுகாப்பு பலவீனமாக இருப்பதாகவும் ரஷ்யாவின் பெருத்த ஆயுத உற்பத்தியை சமாளிக்க ஜெர்மனியின் போர் திறனையும் பாதுகாப்பு முதலீட்டையும் அதிகரிக்க வேண்டியுள்ளது எனவும் அவர் எச்சரித்துள்ளார். ஜெர்மனி இந்த ஆண்டின் இறுதிக்குள் புதிய பாதுகாப்பு தொழில்துறை மூலோபாயத்தை வெளியிட திட்டமிட்டுள்ளது. இது ஆயுத உற்பத்தியை மேம்படுத்தும் மற்றும் நடைமுறைகளை சுலபமாக்குவதற்கான பல முயற்சிகளை உள்ளடக்கும். ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தி வேகமும் அதன் போர் பொருளாதார தகுதியும் மேற்கு நாடுகளுக்கு அதிர்வுகளை உருவாக்கி வருகின்றன. ஜெர்மனியின் இந்த நடவடிக்கை நவீன ஆயுத உற்பத்தியில் எதிர்மறை பாதிப்புகளை சமாளிக்க உதவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ரஷ்யாவுடன் ஏற்படும் போர் அபாயத்தின் எதிரொலியாக ஜெர்மனி பொது கட்டடங்களை குண்டு தாக்கத்தை தாங்கும் பதுங்கு குழிகளாக மாற்ற திட்டங்களை வகுக்கிறது. ஜெர்மனியின் மத்திய குடிமக்கள் பாதுகாப்பு அலுவலகம் மெட்ரோ நிலையங்களை பதுங்கு குழிகளாக பயன்படுத்தவும் பொது கட்டடங்களை அவசர பாதுகாப்பு முகாம்களாக மாற்றவும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. 84.4 மில்லியன் மக்கள் தொகையுள்ள ஜெர்மனியில் தற்போதைய 579 பொது முகாம்கள் வரும் 5 லட்சம் மக்களுக்கு மட்டுமே இடமளிக்கக்கூடியதாக உள்ளன. புதிய முகாம்களை அமைப்பதற்கு ஒரு தலைமுறை காலமாகும் என மத்திய பாதுகாப்பு அலுவலக தலைவர் ரால்ஃப் டைஸ்லர் எச்சரித்துள்ளார். அவசர தீர்வாக மெட்ரோ நிலையங்கள், அலுவலகங்கள் மற்றும் பொது கட்டடங்களை பயன்படுத்துவதற்கான திட்டங்கள் செயற்படுத்தப்படுகின்றன. மேலும் குடிமக்கள் தங்களை பாதுகாக்கும் வழிகளை அறியவும் அருகிலுள்ள பதுங்கு குழிகளை கண்டறியவும் ஒரு மொபைல் ஆப்பை உருவாக்கும் முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனிடையே போலந்து போன்ற நாடுகள் தங்களின் பாதுகாப்பு முகாம்களை விரைவாக மேம்படுத்த திட்டமிட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டிலிருந்து புதிய கட்டடங்களுக்கு பதுங்கு குழிகள் கட்டாயமாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Ukraine மீது ரஷ்யாவின் தாக்குதல்களை தொடர்ந்து பல்வேறு நாடுகள் தங்களினுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மறுபரிசீலனை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.